இன்றைக்கு பேசுகிற எல்லோரும் ஈழ விடுதலை தோற்று போனதற்கு, இயக்கம் வீழ்ந்து போனதற்கு, முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்ததற்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து திமுகவுக்குள்ளே சுருக்கி வைத்து அதன் பரிமாணத்தை முற்றாக மழுப்பி விடுகிறார்கள். மேதகு பிரபாகரன் அவர்களின் பார்வை எங்கே? அதை பற்றி பேசுகிற நம்மவர்களின் பார்வை எங்கே? அப்பேற்பட்ட அந்த இனப்படுகொலையையும் தம்முடைய அரசியல் பகையை தீர்த்து கொள்வதற்காக தமிழ்நாட்டில் எல்லோரும் அரசியல் செய்தார்களே தவிர உண்மையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லவில்லை, இன்றைக்கும் சொல்லவில்லை. ஈழ விடுதலை போராட்டம் முறியடிக்கப்பட்டதற்கு எது காரணம் என்பதை சரியாக மக்களிடத்தில் சொல்லாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது. இந்தியாவின் பங்களிப்பு என்ன? உலக நாடுகள் இதிலே எந்தெந்த நாடுகள் தலையிட்டன? அதிலே அமெரிக்காவின் அடிவருடி நாடுகள் எவை எவை? இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்டதற்கும் உலகச் சூழல் மாறியதற்கும் என்ன தொடர்பு? அதன் பிறகு ஈழச்சிக்கல் எவ்வாறு பார்க்கப்பட்டது உலகத்தின் பார்வையில்? இவையெல்லாம் ஈழ விடுதலையில் அக்கறையுள்ள ஒவ்வொருவனும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமான வரலாறு. இதையெல்லாம் பேசாமல் காங்கிரஸ் தான் காரணம், காங்கிரசோடு கூட்டணி வைத்திருந்த திமுக தான் காரணம், காங்கிரசும் திமுகவும் இடம்பெற்றிருந்த கூட்டணியில் அங்கம் வகித்த விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம் என்று யாராவது பேசினால் அவர்கள் அற்பர்கள், தங்களின் அரசியல் லாபங்களுக்காக அரசியல் பேசக்கூடியவர்கள். இந்த பிரச்சனையில் ஈழ விடுதலை போராட்டம் முறியடிக்கப்பட்டதில், விடுதலை புலிகள் இயக்கம் வீழ்த்தப்பட்டதில், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டதில் உலகளாவிய அணுகுமுறை என்பது இருக்கிறது. உலக நாடுகளின் தலையீடுகள் இருக்கின்றன. இன்றைக்கும் விடுதலை புலிகள் மீதான தடை ஏராளமான நாடுகளில் நீடிக்கிறது. இவற்றையெல்லாம் தமிழ் மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டாமா? இளைய தலைமுறையினருக்கு புரிய வைக்க வேண்டாமா? ஒரு தேசம் உலகத்தில் புதிதாக பிறக்க வேண்டுமானால் ஏகாதிபத்திய நாடு ஒன்றின் ஆதரவு இல்லாமல் அது நிகழாது. ஏதாவது ஒரு வல்லரசின் துணையோடு தான் ஒரு புதிய தேசம் பிறக்க முடியும்.
தாய் மட்டும் தனியே பிரசவிக்க முடியாது, தந்தை தேவை என்பதைப் போல ஒரு தேசம் ஒரு விடுதலை இயக்கத்தால் உருவாகும் என்று நாம் நம்பினாலும் உலகில் தோன்றிய ஒவ்வொரு புதிய நாட்டுக்கு பின்னாலும் ஒரு ஏகாதிபத்தியத்தின் கை இருக்கிறது, ஒரு வல்லரசின் கை இருக்கிறது. உலகம் முழுவதும் விடுதலை இயக்கங்கள் வீழ்த்தப்பட்ட வரலாற்றின் பின்னணியில் ஒரு ஏகாதிபத்தியம் இருக்கிறது, அல்லது பல ஏகாதிபத்திய நாடுகளின் சதித்திட்டங்கள் இருக்கின்றன. ஆக வல்லரசுகளின் துணை இல்லாமல் ஒரு புதிய நாட்டை உருவாக்கிவிட முடியுமா என்றால் முடியவே முடியாது. இந்த வரலாற்று உண்மையை முதலில் தமிழ் இளைஞர்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். நாம் இங்கே முழக்கம் எழுப்பினோம், வென்றெடுப்போம் வென்றெடுப்போம் தமிழீழத்தை வென்றெடுப்போம் என்று. அது வெற்று முழக்கமாக போய்விடும். அது ஒரு நம்பிக்கை முழக்கமாக மாற வேண்டுமானால் ஒவ்வொரு தமிழ் இளைஞனின் சிந்தனைக்குள்ளும் ஒரு நாட்டின் விடுதலை போராட்டத்திற்கான வரலாற்றை சொல்ல வேண்டும், வழிமுறைகளை சொல்ல வேண்டும், வல்லரசுகளின் பங்களிப்பை சொல்ல வேண்டும். வெற்றி பெற்ற நாடுகளின் வரலாறும் வீழ்ச்சியடைந்த போராட்ட வரலாறும் ஒவ்வொருவருக்கும் தெரிந்தாக வேண்டும். இது நம்மூர் அரசியலுக்காக, உள்ளூர் அரசியலுக்காக யாரோ ஒருவர் மீது பழி போட்டுவிட்டு தமிழ் இளைஞர்களை நாம் முனைமழுங்கு செய்யக்கூடாது. அவர்களின் போர்க்குணத்தை நீர்த்து போக செய்யக்கூடாது. அதை வெறுப்பு அரசியலாக மாற்றிவிடக்கூடாது. நமக்கு திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களில் ஒன்றும் பெரிய கவலை இல்லை, அதை திமுக பார்த்து கொள்ளும், அது வேறு. ஆனால் அதை வெறும் திமுக வெறுப்பு அரசியலாக மட்டுமே மாற்றுவது என்பது ஈழ விடுதலை அரசியலுக்கு எதிரானது. அது ஈழ விடுதலை அரசியலுக்கு எதிரானது, ஒரு விடுதலை அரசியலுக்கு எதிரானது.